رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நோன்பு துறக்கும் போது முதலில் எதை வைத்து உட்கொள்ளுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? இதுக்கான ஆன்சர் பேரிச்சம்பழம். யார் ரமதான் மாதத்தை அடைந்து தௌபா செய்யாமல் அவர் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அந்த மாதத்தை கடந்து விடுகிறாரோ அவர் நாசம் அடையட்டும் என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள். அந்த நஷ்டவாளிகளில் ஒருவராக நாம் ஆகிவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் இன்னைக்கு நான் தௌபாவிற்கான துவாக்கள் ஒரு முப்பது துவாக்களை சொல்ல போகிறேன். அரபிக்கில் இல்லாமல் தமிழில் மட்டும்தான் இந்த துவாக்களை இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இதற்கு காரணம், நாம் மனப்பூர்வமாக தௌபா செய்தால்தான் அல்லாஹ் அதை ஏற்று நம்மை மன்னிப்பான். ஏதோ அரபியில் இருக்கு நாமும் ஓதுவோம் என பொருள் உணர்ந்து ஓதாமல் சும்மா அப்படியே ஓதிட்டு போனால் பலன் இருக்காது. இன்னைக்கு நாம கேட்க போற தௌபாவிற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்க வேண்டும் என எல்லா துவாக்களையுமே தமிழில் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் ஒவ்வொரு நோன்பு அன்னைக்கும் எல்லா வேலையும் முடிச்சு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓதலாம், அல்லது இஃப்தார் டைமில் நோன்பு துறக்கும் முன் ஓதலாம், அல்லது சஹர் டைமில் ஓதலாம். இதில் எந்த டைம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குமோ அந்த நேரத்தில் ஓதுங்க. இன்னைக்கு ஜும்ஆ, ஷாபான் மாத கடைசி ஜும்ஆ. இன்று இரவிலிருந்து ஆரம்பிக்கலாம். இதன் மூலம் இந்த மாதம் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். இதில் இருக்கிற எல்லா துவாக்களுமே மிக சிறந்த துவாக்கள். இன்று இதை நீங்க மனப்பூர்வமாக ஓதுனா நிச்சயம் உங்கள் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி உங்களது ஒவ்வொரு தேவைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு நோன்பிலும் இதை ஓதும்போது அந்த மாதத்தின் முழு பலனையும் நாம் அடைவதோடு மட்டுமல்லாமல் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக தூய்மையானவர்களாக ஷவ்வால் மாதத்தில் அடியெடுத்து வைப்போம். இப்போ நான் ஓதும் போது நீங்கள் கூட சேர்ந்தும் ஓதலாம், இல்லைனா ஒரு ஆமீன் சொல்லுங்க. நீங்கள் ஓதுனா நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ துவா ஓத ஸ்டார்ட் பண்ணலாம். என் இறைவனே, நீ என்னை மன்னித்து கிருபை செய்வாயாக. நீதான் கிருபையாளர்களிலெல்லாம் மிக்க மேலானவன். எங்களுடைய இறைவன் இதைவிட மேலானதை எங்களுக்கு மாற்றி தரக்கூடும். நாங்கள் தௌபா செய்து நிச்சயமாக எங்களுடைய இறைவன் மீதே ஆதரவு வைக்கிறோம். என் இறைவா, எனக்கும் என் பெற்றோருக்கும் என் வீட்டில் நம்பிக்கையாளர்களாக பிரவேசித்தவர்களுக்கும் மோமினான ஆண்களுக்கும் மோமினான பெண்களுக்கும் நீ மன்னிப்பளிப்பாயாக.
எங்கள் இறைவா, உன்னையே முற்றிலும் சார்ந்திருக்கிறோம். எதற்கும் நாங்கள் உன்னையே நோக்குகிறோம். மேலும் உன்னிடமே எங்கள் மீளுதலும் இருக்கிறது. எங்கள் இறைவா, காஃபிர்களுக்கு எங்களை சோதனை பொருளாக ஆக்கிவிடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு மன்னிப்பும் அருள்வாயாக. நிச்சயமாக நீ யாவரையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன். எங்கள் இறைவா, எங்களுக்கு எங்களுடைய பிரகாசத்தை நீ முழுமையாக்கி வைப்பாயாக. எங்களுக்கு மன்னிப்பும் அருள்வாயாக. நிச்சயமாக நீ எல்லா பொருட்கள் மீதும் பேராற்றலுடையவன். என் இறைவா, நிச்சயமாக நான் என் ஆத்மாவுக்கே அநியாயம் செய்துவிட்டேன். ஆகவே நீ என்னை மன்னிப்பாயாக. மொமினானவர்களில் நாங்கள் முதலாமவர்களாக இருப்பதினால் எங்கள் இறைவன் எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னித்து விடுவான் என்று நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம். உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாருமில்லை. நீ மிகவும் தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் மோமின்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக. இது ஓடுவதும் நிற்பதும் அல்லாஹ்வின் பெயராலேயே நிகழ்கின்றன. நிச்சயமாக என் இறைவன் மன்னிப்பவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கின்றான். என் இறைவா, எனக்கு எதை பற்றி ஞானமில்லையோ அதை உன்னிடத்திலே கேட்பதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ என்னை மன்னித்து எனக்கு அருள் புரியவில்லையானால் நஷ்டமடைந்தோரில் நான் ஆகிவிடுவேன். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம். நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். எங்கள் இறைவனே, இவற்றையெல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை. நீ மகா தூய்மையானவன். நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக. எங்கள் இறைவனே, நீ எவரை நரக நெருப்பில் புகுத்துகின்றாயோ அவரை நிச்சயமாக நீ இழிவாக்கிவிட்டாய். மேலும் அக்கிரமக்காரர்களுக்கு உதவி செய்வோர் எவருமிலர். எங்கள் இறைவனே, உங்கள் இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று ஈமானின் பக்கம் அழைத்தவரின் அழைப்பை செவிமடுத்து நாங்கள் திடமாக ஈமான் கொண்டோம். எங்கள் இறைவனே, எங்களுக்கு எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் தீமைகளை எங்களை விட்டும் அகற்றி விடுவாயாக. இன்னும் எங்களுடைய ஆன்மாக்களை சான்றோர்களுடைய ஆன்மாக்களுடன் கைப்பற்றுவாயாக. எங்கள் இறைவனே, இன்னும் உன் தூதர்கள் மூலமாக எங்களுக்கு நீ வாக்களித்ததை எங்களுக்கு தந்தருள்வாயாக. கியாம நாளில் எங்களை இழிவுபடுத்தாது இருப்பாயாக. நிச்சயமாக நீ வாக்குறுதிகளில் மாறுபவன் அல்ல.
எங்கள் இறைவன் எங்களுக்கு கிருபை செய்து எங்களை மன்னிக்காவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். எங்கள் இறைவனே, எங்கள் பாவங்களையும் எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறி செய்தவற்றையும் மன்னித்தருள்வாயாக. எங்கள் பாதங்களை உறுதியாய் இருக்க செய்வாயாக. காஃபிர்களின் கூட்டத்தாருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. எங்கள் இறைவனே, நிச்சயமாக நாங்கள் உன் மீது நம்பிக்கை கொண்டோம். எங்களுக்காக எங்கள் பாவங்களை மன்னித்தருள் செய்வாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து போயிருப்பினோம் அல்லது நாங்கள் தவறு செய்திருப்பினோம் எங்களை குற்றம் பிடிக்காதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சுமத்திய சுமையை போன்று எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் பாவங்களை நீக்கி பொறுத்தருள்வாயாக. எங்களை மன்னித்தருள் செய்வாயாக. எங்கள் மீது கருணை புரிவாயாக. நீயே எங்கள் பாதுகாவலன். காஃபிரான கூட்டத்தாரின் மீது நாங்கள் வெற்றியடைய எங்களுக்கு உதவி செய்வாயாக. எங்கள் இறைவனே, உன் வசனங்களை செவிமடுத்தோம். உன் கட்டளைகளுக்கு நாங்கள் வழிபட்டோம். எங்கள் இறைவனே, உன்னிடமே மன்னிப்பு கோருகிறோம். நாங்கள் மீளுவதும் உன்னிடமேதான். எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய். எங்களை கருணையுடன் நோக்கி எங்கள் பிழைகளை மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்போனும் அளவிலா அன்புடையோனாகவும் இருக்கின்றாய். இறைவா, எனக்கு நான் பெருமளவு அநீதி இழைத்து விட்டேன். உன்னை தவிர பாவங்களை எவரும் மன்னிக்க முடியாது. எனவே மன்னிப்பு வழங்குவாயாக. மேலும் எனக்கு அருள் புரிவாயாக. நிச்சயமாக நீ மன்னிப்பவனும் அருள் புரிபவனும் ஆவாய். அல்லாஹ்வே, நரக நெருப்பின் சோதனையை விட்டும், நரக நெருப்பின் வேதனையை விட்டும், கபரின் சோதனையை விட்டும், கபரின் வேதனையை விட்டும், செல்வத்தால் ஏற்படும் குழப்பத்தின் தீங்கை விட்டும், வறுமையால் ஏற்படும் குழப்பத்தின் தீங்கை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹ்வே, மசீஹ் தஜ்ஜால் மூலம் ஏற்படும் குழப்பத்தின் தீங்கை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹ்வே, பனிக்கட்டியை கொண்டும் ஆலங்கட்டியை கொண்டும் எனது உள்ளத்தை கழுவிவிடு. வெண்மையான ஆடையை அழுக்கை விட்டு நீ சுத்தப்படுத்தியது போன்று குற்றங்களை விட்டு என் உள்ளத்தை சுத்தப்படுத்திவிடு. கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையில் நீ தூரத்தை ஏற்படுத்தியதை போன்று எனக்கும் எனது குற்றங்களுக்கும் இடையில் தூரத்தை ஏற்படுத்திவிடு. அல்லாஹ்வே, சோம்பேறித்தனம், பாவம், கடன் ஆகிய அனைத்தை விட்டு நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹ்வே, நான் செய்த செயல்களால் ஏற்படும் தீங்கை விட்டும் நான் செய்யாத செயல்களால் ஏற்படும் தீங்கை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன்.
அல்லாஹ்வே, நிச்சயமாக நான் உனது அடிமை, உன் அடிமையின் மகன், உனது அடிமை பெண்ணின் மகன். என் உச்சிமுடி உன் கையில்தான் இருக்கிறது எனில் உன் தீர்ப்பு நிறைவேறியே தீரும். என் விஷயத்தில் உனது தீர்ப்பு மிக நீதமானது. உனக்கென நீ வைத்து கொண்ட அல்லது உனது நூலில் கூறியிருக்கும் அல்லது உனது படைப்பினங்களில் ஒருவருக்கு நீ கற்றுக் கொடுத்திருக்கும் அல்லது உன்னிடத்தில் உள்ள மறைவான அறிவில் நீ மட்டும் தெரிந்து வைத்திருக்கும் அனைத்து பெயர்களை கொண்டும் உன்னிடம் நான் கேட்கின்றேன். குர்ஆனை என் உள்ளத்திற்கு வசந்தமாக, என் இதயத்திற்கு பிரகாசமாக, என் கவலையை அகற்றக்கூடியதாக, என் துக்கத்தை நீக்கக்கூடியதாக ஆக்கிவிடு. என் இறைவா, என் எதிரிகள் விஷயத்தில் எனக்கு சாதகமாக உதவி செய், எனக்கு எதிராக உதவி செய்து விடாதே. நன்மைகளை செய்வதற்கு எனக்கு உதவி செய், எனக்கு எதிராக உதவி செய்து விடாதே. எனக்கு சாதகமாக சூழ்ச்சி செய், எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்து விடாதே. எனக்கு நேர் வழி காட்டு, நேர்வழியை எனக்கு இலகுவாக்கி கொடு. என் மீது அநியாயம் செய்பவருக்கு எதிராக எனக்கு உதவி செய். என் இறைவா, உனக்கு அதிகம் நன்றி செலுத்துபவனாக, உன்னை அதிகம் நினைப்பவனாக, உனக்கு அதிகம் பயந்தவனாக, உனக்கு அதிகம் கீழ்ப்படிந்தவனாக, அதிகம் அச்சமுடையவனாக, உன் பக்கமே நிம்மதி கொண்டவனாக, முற்றிலும் திரும்பியவனாக என்னை ஆக்கிவிடு. என் இறைவா, எனது பிழை பொறுப்பை ஏற்றுக்கொள், எனது பாவத்தை கழுவிவிடு, என் அழைப்புக்கு பதில் கொடு, என் ஆதாரத்தை உறுதிப்படுத்து, என் உள்ளத்திற்கு நேர் வழி காட்டு, எனது நாவை நேர்மைப்படுத்து, என் உள்ளத்தில் உள்ள குரோகத்தை நீக்கிவிடு. அல்லாஹ்வே, எனது செவியின் தீமையை விட்டும், எனது பார்வையின் தீமையை விட்டும், எனது நாவின் தீமையை விட்டும், எனது உள்ளத்தின் தீமையை விட்டும், எனது இந்திரியத்தின் தீமையை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹ்வே, நிச்சயமாக நீ மன்னிப்பவன், சங்கையாளன், மன்னிப்பதை விரும்புகிறாய். ஆகவே என்னை மன்னித்துவிடு. அல்லாஹ்வே, எனது குற்றத்தை, என் அறியாமையை, எனது காரியத்தில் நான் வரம்பு மீறியதை என்னை விட அதிகமாக நீ அறிந்திருக்கும் என் குறைகளை எனக்கு மன்னித்தருள். அல்லாஹ்வே, எனது விளையாட்டையும் எனது வினயத்தையும் எனது தவறையும் நான் நாடி செய்ததையும் எனக்கு மன்னித்தருள். இவை அனைத்தும் என்னிடம் இருக்கத்தான் செய்கின்றன. என் இறைவா, எனக்கு மன்னிப்பு வழங்கு, என் பிழை பொறுப்பை ஏற்றுக்கொள். நிச்சயமாக நீதான் பிழை பொறுப்பை ஏற்றுக்கொள்பவன், மகா மன்னிப்பாளன். அல்லாஹ்வே, சிறந்த யாசகத்தை, சிறந்த பிரார்த்தனையை, சிறந்த வெற்றியை, சிறந்த அமலை, சிறந்த நன்மையை, சிறந்த வாழ்க்கையை, சிறந்த மரணத்தை நிச்சயமாக நான் உன்னிடம் கேட்கிறேன். என்னை உறுதிப்படுத்து, எனது தராசுகளை கனக்கவை, எனது ஈமானை உண்மையாக்கிவை, எனது அந்தஸ்துகளை உயர்த்து, என் தொழுகையை ஏற்றுக்கொள், என் குற்றத்தை மன்னித்துவிடு. சொர்க்கத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்துகளை உன்னிடம் கேட்கிறேன். அல்லாஹ்வே, நன்மையின் தொடக்கங்களையும் அதன் முடிவுகளையும் அதன் அனைத்து வகைகளையும் அதில் முந்தியதையும் அதில் வெளிப்படையானதையும் அதில் மறைவானதையும் சொர்க்கத்தின் உயர்ந்த அந்தஸ்துகளையும் உன்னிடம் கேட்கிறேன். அல்லாஹ்வே, நான் எதை செய்ய செல்கிறேனோ அதன் நன்மையையும், எதை செய்கிறேனோ அதன் நன்மையையும், மறைந்திருப்பவற்றின் நன்மையையும் வெளிப்படையாக தெரிபவற்றின் நன்மையையும் சொர்க்கத்தில் உயர்ந்த பதவிகளையும் உன்னிடம் கேட்கிறேன். அல்லாஹ்வே, எனது சிறப்பை நற்பெயரை உயர்வடைய செய். எனது பாவத்தை அகற்றிவிடு. எனது காரியத்தை சீர்திருத்திவிடு. எனது உள்ளத்தை தூய்மைப்படுத்து. எனது கற்பை பாதுகாத்துக்கொள். என் உள்ளத்தை ஒளிமயமாக்கு. என் குற்றத்தை எனக்கு மன்னித்துவிடு. சொர்க்கத்தில் உயர்ந்த பதவிகளை உன்னிடம் கேட்கிறேன். அல்லாஹ்வே, எனது ஆத்மாவில், எனது செவியில், எனது பார்வையில், எனது உயிரில், எனது படைப்பில், எனது குணத்தில், எனது குடும்பத்தில், எனது வாழ்க்கையில், எனது மரணத்தில், எனது செயலில் நீ பரக்கத் செய்ய வேண்டுமென உன்னிடம் கேட்கிறேன். எனது நன்மைகளை அங்கீகரித்துக்கொள். சொர்க்கத்தில் உயர்ந்த பதவிகளை உன்னிடம் கேட்கிறேன். இன்று முதல் தொடங்கி ரமதானின் முப்பது நாட்களும் தொடர்ந்து இந்த துவாவை ஓதி கேட்டுவாங்க. இன்ஷா அல்லாஹ் இதன் மூலம் நீங்கள் அடைய போகும் பலன் மிக பெரியதாக இருக்கும். அது உங்கள் வாழ்க்கையை நல்ல முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. வரக்கூடிய ரமதான் மாதத்தின் முழு ரஹ்மத்தும் பாக்கியமும் நன்மைகளும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என நான் துவா செய்கிறேன். என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நிச்சயமாக எவை அல்லாஹ்வின் அடையாள சின்னங்களில் உள்ளவை? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.